Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து சுக்கிரவார பிரதோஷம். சுக்கிரவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்வதால் கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் எல்லா தோஷமும் நீங்கி விடுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரவார தினத்தில் வரும் பிரதோஷ நாளில் சிவன் நந்தியை தரிசனம் செய்வதால் கடன் பிரச்சனைகள் நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். சர்ப்ப தோஷம் உட்பட எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கி விடுங்க. பிரம்மத்தி தோஷம் கூட விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ எங்கிட்ட இருக்கிற ஸ்படிகலிங்கம் நந்திக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. பெருமான் வந்து சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் அத்தனை சந்தோஷப்படுவாருங்க. சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படுகிற திங்கக்கிழமையில வர பிரதோஷம் போல, சனிக்கிழமையில வர மகா பிரதோஷம் சனி பிரதோஷம் போல, சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுகிற வெள்ளிக்கிழமை பிரதோஷமும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. சனிக்கிழமையில வர பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல தாங்க வெள்ளிக்கிழமையில வர பிரதோஷத்தை வந்து சுக்கிரவார பிரதோஷம். நம்மளுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதற்கும் கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் எம்பெருமானை வழிபட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னா அது சுக்கிரவார பிரதோஷம் தாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிர பகவானை வழிபட வேண்டிய நாள், மகாலட்சுமி தாயாரை வழிபட வேண்டிய நாள், செல்வ வளம் பெருக வழிபட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து இந்த சுக்கிரவாரம், பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்கள்லாம் வெள்ளிக்கிழமையில வரும்போது அந்த வெள்ளிக்கிழமை வந்து சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அதே போல தாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்திருக்கிற இந்த பிரதோஷமும் சுக்கிரவார பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. அதுவும் வளர்பிறையில் வந்திருக்கிற இந்த சுக்கிரவார பிரதோஷம் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விரத நாளாக பார்க்கப்படுதுங்க. முதல் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணேன். ரெண்டாவது வந்து இது வந்து வாசனை திரவிய பொடி, பூஜா பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வாசமாக இருந்ததுங்க. நான் எப்பவுமே தண்ணியில் கரைச்சி அப்படி தான் அபிஷேகம் பண்ணுவேன். இன்றைக்கி பொடியாக போட்டு பண்ண சொல்லி எனக்கு சொன்னாங்க. அதனால் நான் பொடியாக போட்டு பண்ணுறேங்க. அதே போல் திருநீரையும் தண்ணியில் கலக்காமல் பொடியாக அவர் மேலே தூவி தாங்க இன்றைக்கி அபிஷேகம் பண்ண போகிறேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி இன்றைக்கி பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அதனால தாங்க நான் பண்ணேன். இன்றைக்கி வந்து பிரதோஷ வேலையில் கோயிலுக்கு போகிறவங்க கண்டிப்பாக வந்து அருகம்புல் வாங்கி எடுத்து போயிட்டு நந்தியம்பெருமானுக்கு கொடுத்து நந்தியம்பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு உள்ளே போயிட்டு சிவபெருமானை வணங்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்சால் ஒரு நெய் தீபம் ஏற்றி பிரதோஷ வேலையில் சிவபெருமானை பிரதோஷ மூர்த்தியாய் தரிசிப்பதன் மூலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுதலை பெறலாங்க. சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியன் அப்படின்றதுனால பிரதோஷ தினத்தில் கறந்த பசும்பால் கொடுத்து வழிபடலாங்க. இளநீர் வாங்கி தரலாம். அதுக்கப்புறமா வந்து வில்வ இலை வாங்கி தரலாங்க. ஆனால் நந்தியம்பெருமானுக்கு மட்டும் கண்டிப்பாக வாங்கி தர வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா
அருகம்புல்ங்க. அருகம்புல் நந்தியம்பெருமானுக்கு வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்து சிவபெருமானுக்கு இளநீர் வாங்கி கொடுக்கலாம், வில்வ இலை வாங்கி கொடுக்கலாம், பால், பன்னீர், நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து வாங்கி கொடுக்கலாங்க. நாம் என்ன பொருள் வாங்கி கொடுக்குறோமோ அதுக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க.
பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து இருக்கிறவங்க இந்த பிறவியில் மட்டும் இல்லைங்க, முந்தைய பிறவிலும் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையுங்க. அதோடு இந்த பிறவியில் செய்த புண்ணிய காரியங்களுக்கான நற்பலன்களை இந்த பிறவிலேயே முழுமையாக பெறலாங்க. எப்படிப்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற முடியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. தினமும் மாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான காலம் பிரதோஷ காலம். இதை வந்து நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனுக்குரிய முக்கியமான வழிபாடுகளில் ஒன்று பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை காலங்களில் திரியோதசி திதியை தான் பிரதோஷ நாள் அப்படின்னு சொல்கிறோம். வளர்பிறை பிரதோஷத்தின் போது தேவர்களும் தேய்பிறை பிரதோஷத்தின் போது மனிதர்களும் கட்டாயம் சிவபெருமானை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கிழமையில் வரும் பிரதோஷத்துக்கு ஒரு சிறப்பு பலன் உண்டு. அதில் வந்து வெள்ளிக்கிழமையில் வர பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷ நாளில் பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டால் சுக்கிர யோகம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் உகந்த நாள் அப்படின்றதுனால இந்த நாளில் கோவிலுக்கு போய் வழிபடுவது வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிரவார பிரதோஷ நாளில் சிவ தரிசனம் செய்து சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டால் கடன்கள் தீரும், வறுமை போன்ற பொருளாதார சிக்கல்கள் நீங்கும், செல்வ வளம் பெருகும், நோய்கள் நீங்கும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், பகை விலகும், எதிலும் வெற்றி கிடைக்கும். இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஜவ்வாது அத்தர் நல்லா அப்ளை பண்ணிக்கிறேங்க. நல்லா வாசமாக இருக்குங்க. அப்ளை பண்ணிவிட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு, அதாவது வந்து திருநீர் மேலே நம்ம வந்து லிங்கத்தை வைக்கும்போது நல்ல ஒரு உயிரோட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் நந்தி தேவரையும் சிவலிங்கத்தையும் நான் வந்து திருநீர் போட்டு திருநீர் மேலே தாங்க நான் உட்கார வச்சுருக்கிறேன். இப்போ நான் எங்கேயாவது வெளியே போகிறேன் அப்படின்னா அந்த திருநீரை இட்டுட்டு போவேங்க. போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் அதை இட்டுட்டு போகிறேங்க. பிரதோஷ வேளையில் சிவ பூஜை செய்வதற்காக முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் வந்து சிவன் கோயிலில் வந்து கூடியிருப்பாங்க. இந்த நேரத்தில் சிவனிடம் நாம் வேண்டிக் கொள்ளும் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறுங்க. பிரதோஷத்தன்று நாள் முழுவதும் உபவாசம் இருந்து மாலையில் சிவ தரிசனம் செஞ்ச பிறகு விரதத்தை நிறைவு செய்யணுங்க. இப்போ இருக்கிற உடல்நிலைக்கு யாராலையும் உபவாசம் இருக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அதனால் எளிய உணவுகளை எடுத்துக்கலாங்க. சங்குப்பூ வில்வம் கொண்டு சிவனுக்கு பூஜை செஞ்சால் நல்ல பலன் கிடைக்குங்க. நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையை சூட்டி வழிபடணுங்க. பிரதோஷத்தன்னைக்கு மாலை வேளையில் சிவனுக்கும் நந்திக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெறுங்க. பிரதோஷ வேளையில் சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கும் அபிஷேகத்தை கண்டு நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையில் சிவனை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கும் பதினாறு வகை அபிஷேகங்களில் நம்மளால் முடிஞ்ச அபிஷேக பொருளை எத்தனை வாங்க முடியுமோ நம்மளுடைய வசதிக்கேற்ப வாங்கி கொடுக்கும்போது அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அழகாக அவங்களுக்கு வந்து மேடையில் உட்கார வச்சுட்டேங்க.
இப்போது செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க.
பக்கத்தில் வந்து இந்த செவ்வரளி பூ பூத்துருது, அதை பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் வச்சிட்ருக்கேங்க.
இந்த மாதிரி நம்ம அபிஷேகம் அலங்காரம் செய்யும்போது சிவபெருமானுக்குரிய மந்திரங்கள் நமக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா அதை சொல்லலாங்க. நமசிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம், பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம் அப்படின்னு சொல்லலாம். சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய அப்படின்ற ஐந்து எழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாங்க. நெய்வேத்தியமாக வந்து வெத்தலை பாக்கு வச்சுருக்கேங்க, பழங்கள் வச்சுருக்கிறேன், ஒரு கிளாஸ் பால், நிறைய சர்க்கரை போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு பால், இதுதாங்க நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். பிரதோஷ டைமில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அப்படின்னா ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கர சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர சுந்தர கலாதரனே ஓம் சிவாய சங்கர சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கர சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர காசிநாத விஸ்வநாத ஓம் சிவாய சங்கர சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர பார்வதி மணாளனே ஓம் சிவாய சங்கர சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கர சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கர. வந்து பாட்டுன்னு சொல்லலாம், மந்திரம்னு சொல்லலாங்க. இதை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், கேட்கும்போதும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இதை நான் சொல்லிக்கிட்டே தாங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இது தெரியலனாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் ஃபோனில் போட்டு விட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும், மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இதெல்லாம் சொல்ல தெரியல அப்படி இல்லைன்னா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. எனக்கு பிடிச்ச இந்த பாட்டையும் அதோட ஓம் நம சிவாய அப்படின்ற ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தையும் சொல்லி இன்றைக்கி வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அதோட நாம் ஒரு எளிய ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறையை பற்றி பார்க்க போகிறோங்க. பண வரவை தரும். அதுவும் இன்றைக்கி சுக்கிரவார வளர்பிறை பிரதோஷம் அப்படின்றதுனால ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வலது உள்ளங்கையில் தாங்க வச்சுக்கணும். ஐந்து ரூபாய் நாணயத்தை வலது உள்ளங்கையில் வச்சுட்டு ந நல்லா மனசார வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தையும் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் நல்லா வேண்டிட்டு பண வரவு அதிகரிக்கணும், பணம் வசியமாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஓம் ரீங் ஸ்ரீம் சிவசிவ ஓம் ரீங் ஸ்ரீம் சிவசிவ அப்படின்ற இந்த சிவபெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த பண வரவை தரக்கூடிய இந்த மந்திரத்தை டைமிங் தாங்க கணக்குதுங்க. பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரையும் சொல்லலாம். கவுண்டிங்கு கணக்கு கிடையாதுங்க. நல்லா சொல்லும்போது பண வரவு அதிகரிக்கணும், பண வசியமாகணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த காசை எடுத்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து அந்த வெத்தலை மேலே வச்சிடலாங்க. வச்சுட்டு நம்ம தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டு
அந்த காசை கொண்டு போயிட்டு நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கணுங்க. இந்த பணத்தை வந்து செலவு பண்ணக்கூடாதுங்க. இது வந்து நமக்கு அடையாளம் தெரியணும் அப்படின்றதுனால ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி கூட வைக்கலாங்க. சாதாரண ஐந்து ரூபாய் காயினை நம்ம மந்திரம்லாம் சொல்லி நல்லா சக்தி வாய்ந்த பொருளாக அதை நம்ம மாற்றிருக்கிறோம். அதை கொண்டு போய் நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வைக்கும்போது அது வந்து அதனோட ஈர்ப்பு சக்தியால் அந்த பணத்தையும் நகையும் நம்ம என்ன பொருள் கூட இதை வைக்கிறோமோ அதை ஈர்க்கும் சக்தி இந்த காசுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பூஜையெல்லாம் முடித்த பிற்பாடு இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து போய் என்னுடைய பண பாக்ஸில் வச்சுருவேங்க. அவ்வளவுதாங்க. இன்றைக்கி சுக்கிரவார பிரதோஷ பூஜை நான் ரொம்ப எளிமையாக நான் வீட்டிலேயே செஞ்சுக்கிட்டேங்க. என்னால் கோயிலுக்கு போக முடியாத காரணத்தினால வீட்டிலேயே செஞ்சுட்டேங்க. நீங்கள் எப்படி பூஜை செஞ்சீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.